ஓம் சிவசக்தி. வாங்க, இன்னைக்கு வந்து நம்ம அரணியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற புதுக்காமூர் அப்படின்ற ஊரில் இருக்கிற புத்திர காமேட்டீஸ்வரர் கோவிலுங்க. பிள்ளை பேருக்காக வேண்டி தசரத மகாராஜர் யாகம் நடத்திய சன்னதி இதுதாங்க. கமண்டல நதி, நாகநதி கரையோரம் இருக்குங்க இந்த கோவில். அங்கே வந்து க ஆஞ்சநேயர் இருக்கார். தசரதருக்கு தனி சன்னதி இருக்குது. முருகர் வந்து வள்ளி தெய்வானையோட இருக்காங்க.
நீங்களும் வேண்டுதலுக்காக வைக்கிறீங்க.
தாயார் வந்து பெரிய நாயகி அம்மையார் இருக்காங்க. பெரிய நாயகி அம்மையாருக்கு தனி சன்னதி இருக்குங்க. எல்லா கோவில்களையும் கொடிமரம் ஒன்று தானே நம்ம பார்த்துருப்போம். இங்கே தாயாருக்கு தனி கொடிமரம் இருக்குது. ஈஸ்வரருக்கும் தனி சன்னதி தனி சன்னதி தனி கொடிமரம் இருக்குங்க. இங்கே கோவிலுக்கு வெளியிலேயே நம்ம வரும்போதே வந்து அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்த மாதிரி மரம் தோன்றி இருக்குங்க. அந்த மரத்தை சுற்றியும் நாகலிங்க சிலைகள் நிறைய பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அது எதுக்குன்னு கேட்குறீங்களா? திருமணம் தடை உள்ளவர்கள், திருமணமாகாதவர்கள் வேண்டிக்கிட்டு அந்த நாகலிங்க சிலைகளை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கங்க. அப்படி செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக கோ திருமணம் வந்து முடிஞ்சிடுதாங்க. கூடிய விரைவிலே முடிஞ்சிடுதான். இது வந்து பாருங்கள், விநாயகர் சிலைங்க, வலம்புரி விநாயகர். இது வந்து கோபுர தரிசனம். கோபுரம் வந்து எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆ பூ கீழ விழு.
கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். நான் சொன்னது இந்த மரம் தாங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ நாகலிங்க சிலைகள் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்கே பக்கத்தில் இருக்கிறது தாங்க தசரதர் சன்னதி. தசரதருக்கு இதில் இங்கே வந்து தனி சன்னதிகள் இருக்குது. அது இல்லாமல் ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதிகள் இருக்குது. முருகர் வள்ளி தெய்வானையோட இருக்காருங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிலைகளும் இந்த கோவிலுக்குள்ளே இருக்குங்க. அஷ்டலிங்கங்களும் இருக்குங்க. அப்புறம் வந்து தலை விருட்சம் வந்து
நீங்களும் வேண்டுதலுக்காக வைக்கிறீங்க.
உள்ளே போனீங்கன்னா வன்னி மரமும் இருக்குங்க, மகிழ மரமும் இருக்குங்க. இதெல்லாமே அங்கே தலவிருட்சமாக இருக்குங்க. பிள்ளை பேரு வேண்டி இந்த கோவிலுக்கு ஏழு திங்கட்கிழமைகள் விரதம் இருந்து வந்துட்டு அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு அன்னதானம் போட்டிங்கன்னா உங்களோட குலம் தழைக்குது, நிச்சயமாக தழைக்குதுங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். அரணியில் இருக்கிற திருக்காமூர் என்ற இடத்துல இருக்கிற கோவிலுங்க இது. புத்திர காமேட்டீஸ்வரர் அந்த கோவில் பேருங்க. தசரத மகாராஜாவே இந்த கோவிலுக்கு வந்துட்டு பிள்ளை பேருக்காக யாகம் நடத்தி நான்கு பிள்ளைகள் பெற்றிருக்காருங்க. ராமர், ப லக்ஷ்மணன், பரதன், சத்ருகனன்ற நான்கு பிள்ளைகள் பிறந்திருக்கு. நமக்கும் அந்த பாக்கியம் கிடைக்குங்க. நிச்சயமா முழு மனசோட அந்த கோவிலுக்கு வந்து ஏழு திங்கட்கிழமைகள் வந்து விரதம் இருந்து அன்னதானம் போட்டிங்கன்னா உங்களுக்கு நடக்குங்க. உங்க குலம் தழைக்குங்க. இது நிச்சயங்க.
ஆ பூ கீழ விழு.
வந்து பாருங்க.